ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கிவிட்டதாகவும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாகவும் அறிவித்துள்ள இந்திய ராணுவத்தின் சார்பில் தற்போது அதிகாரப்பூர்வமாக தகவல் அறிவிக்கப்பட்ட இந்த வகையில ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் தற்போது ஒரு காட்சிகளை தற்போது வெளியிட்டிருக்கிறது. அந்த ஏவுகணை தாக்குதல் மூலமாக பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்கள் தாக்கப்படுகின்ற காட்சிகள் நமக்கு வந்திருக்கின்றன. இந்த ஏவுகணை காட்சிகள் சில நொடிகள் தான் வெளியாகி இருக்கிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது பார்க்கிறோம். மிக தெளிவாக அந்த ஏவுகணை தாக்கி அந்த இடத்திலே அந்த நெருப்பு கோலம் மேலே எழுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தாக்குதலுக்கு தயார் என்றும் வெற்றிக்கான பயிற்சி என்றும் இந்திய ராணுவம் வீடியோ பதிவினை வெளியிட்டிருக்கிறது. மிக துல்லியமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 தீவிரவாத நிலைகளை திட்டமிட்டு மிக தெளிவாக இந்திய ராணுவம் அழித்திருக்கிறது என்ற தகவல் வந்திருக்கிறது. தீவிரவாத இயக்க தலைமையகங்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது தலைமையகங்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தீவிரவாதிகளை குறிவைத்து இந்திய ராணுவம் இந்த தாக்குதல் நடத்தியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் எத்தனை, எத்தனை தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ செய்தியாளர் சந்திப்பின் போது தகவல்கள் வெளியாகும் என தெரிகிறது. ஆனால் இந்த துல்லியமான தாக்குதல் மூலமாக ஜஸ்டிஸ் சர்வ்டு, நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது, நீதி வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தத்திலே இந்திய ராணுவம் வெளியிட்ட தகவலை எக்ஸ் பதிவிலே தகவலை வெளியிட்டு ஜெய்ஹிந்த் என குறிப்பிட்டிருக்கிறது. எனவே இந்த தாக்குதலுக்கு தயார் என்றும் வெற்றிக்கான பயிற்சி என்றும் இந்திய ராணுவத்தின் வீடியோ பதிவுகள் எடுக்கப்பட்ட நிலையில் மிக தெளிவாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதற்கான வீடியோ காட்சிகளும் தற்போது வெளியாகி இருக்கின்றன. தீவிரவாத இயக்க தலைமையகங்கள் மீது இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு மிக தெளிவாக திட்டமிட்டு வேறு பாகிஸ்தானின் ராணுவ நிலைகள் மீது எந்த தாக்குதலும் நடத்தவில்லை இந்தியா. தீவிரவாத முகாம்களை மட்டும்தான் திட்டமிட்டு தாக்கியிருக்கிறது என தெளிவாக இந்திய ராணுவத்தால் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது போரினை தூண்டவோ மற்றவர்களை உணர்ச்சி வசப்படவோ வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றும் தெளிவாக திட்டமிட்டு தீவிரவாத முகாம்கள் இயங்குகின்ற இடத்திலே திட்டமிட்டு துல்லிய தாக்குதலாக நடத்திருக்கிறோம் என்ற வகையில் கூறியிருக்கிறார்கள். எனவே வெற்றிக்கான பயிற்சியாக இதை இருக்கிறது, தாக்குதலுக்கு தயார் என்ற வகையில் இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக வீடியோவின் மூலமாக வெளியிட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே ஆபரேஷன் சிந்தூர் என்ற வகையிலே இந்த இந்த போர் கிட்டத்தட்ட போர் என்றே கூறலாம் என்ற வகையில் முதற்கட்ட துல்லிய தாக்குதல், ஒரு சிறு போர் போன்று இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது இந்தியா. எனவே மிக தெளிவாக ஏற்கனவே நடத்த அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது போல மிக தெளிவாக தற்போது பிரிசிஷன் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என எக்ஸ் தளத்தில் மத்திய அமைச்சர்கள் அதே போன்ற சில முதலமைச்சர்களும் தற்போது தங்களுடைய எக்ஸ் தளத்திலே இந்த நடவடிக்கை குறித்து பாராட்டுகளை தெரிவித்து ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய் என்ற வகையில் எல்லாம் தற்போது அந்த வாசகங்களை வெளியிட்டு வருகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் 9 இடங்களில் இந்திய ராணுவம் தாக்குதலை அதிரடியாக நடத்தியிருக்கிறது. தீவிரவாதிகளின் முகாம்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டிருக்கின்றன. மிசைல்கள் மூலமாக, ஏவுகணைகள் மூலமாக துல்லியமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது ஆகிய 2 பயங்கரவாத இயக்கங்கள் பாகிஸ்தானிலிருந்து தொடர்ந்து அவருடைய ஆதரவு பெற்று இயங்கி வருகிறது. அதன் மூலமாக பல பயங்கரவாத செயல்கள் இந்தியாவில் நடைபெற்று வருகின்றன, குறிப்பாக ஜம்மு காஷ்மீரிலே. எனவே அவர்களை, அவருடைய தலைமையகங்களை குறிவைத்து திட்டமிட்டு அந்த முரிடிக் என்ற இடத்தில் உள்ள தீவிரவாதிகள் முகாமை குண்டு வீசி அழித்திருக்கிறது இந்திய ராணுவம் என்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. எனவே மிக தெளிவாக அந்த தீவிரவாதிகளை ஒடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும். அந்த பஹல்காம் பயங்கரம் 26 அப்பாவிகளின் உயிர்களை வாங்கிய அந்த பயங்கரவாதத்திற்கு பதிலடி தரும் வகையிலே இந்த மிக தெளிவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் ராணுவத்தை குறிவைத்தோ பாகிஸ்தான் ராணுவ குறிவைத்தோ எந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை. மிகுந்த நிதானத்துடன் இலக்குகளை தேர்ந்தெடுத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்திய ராணுவம் சார்பிலே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாக்குதலுக்கு தயார், வெற்றிகரமான பயிற்சி என்ற வகையிலே இந்த பயிற்சி என்று இந்திய ராணுவம் வீடியோ பதிவின் மூலமாக தெரிவித்திருக்கிறது. அதாவது 2 வாரங்களில் பதிலடி கொடுத்திருக்கிறது இந்தியா என்ற வகையிலே ஆபரேஷன் சிந்தூர் என்ற வகையிலே பெயரிட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நேயர்களே.